பெற்ற மகள்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது தொடர்பாக போக்சோ வழக்கு பதிவு செய்த நிலையில் கணவரை கைது செய்யாததால் வழக்கை வாபஸ் பெற வற்புறுத்துவதாகவும் அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் பெண் ஒருவர் மனு அளித்துள்ளார்.
இதனால எங்களுக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்து சீக்கிரம் அவரை கைது பண்ணி எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு மறுபடியும் இந்த அரசாங்கத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதாக்கோட்டை சாலையைச் சேர்ந்த பெண் ஒருவர் மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவில் தஞ்சையை தனக்கு திருமணம் ஆகி 13 வயதுடைய மகளும் 10 வயதுடைய மகளும் உள்ளதாகவும், இவர்கள் இருவரையும் பெற்ற மகள்கள் என்றும் பார்க்காமல் இருவரையும் பாலியல் ரீதியாக தனது கணவர் துன்புறுத்தி வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து வல்லம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஆனால் இதுநாள் வரை என் கணவரை போலீசார் கைது செய்யவில்லை என்றும், தனது கணவருக்கு ஆதரவாக செயல்படும் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எனது கணவரால் வந்து என்னோட இரு மகள்கள் வந்து செக்ஷுவல் அபியூஸ்னால பாதிக்கப்பட்டனால நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்களும் எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு இன்னும் வந்து கைது பண்ணாமல் இருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் அவரை சேர்ந்தவங்க பால்ராஜ், சரவணன் மற்றும் அவரது சகோதரர் ராஜேந்திரன் இவங்க மூலமாக எனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற வகையில் ஒரு சில மிரட்டல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தகுந்த பாதுகாப்பு வழங்கணும்னு இந்த அரசாங்கத்தை வந்து ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இதனால எங்களுக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்து சீக்கிரம் அவரை கைது பண்ணி எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு மறுபடியும் இந்த அரசாங்கத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.